இக்கட்டான நேரத்தில் அவரிடம் ஆலோசனை கேட்பாராம் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள். அப்பொழுது அவர் கேட்டிருக்கிறார், கணக்கு கேட்கிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு நான் நீக்கிவிடலாம் என்று பார்க்கிறேன் என்று கண்ணதாசனிடம் கேட்டபொழுது கண்ணதாசன் சொன்னாராம், அவர் கணக்கு தானே கேட்கிறார், கிளைக்கழகத்திலிருந்து கணக்கு கேட்டிருக்கிறேன், வர வந்த ஒன்று நான் கணக்குகளை சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லுங்கள், 6 மாதம் 1 வருடம் ஆகிவிடும், பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னாராம். அவர் யோசனையை கேட்காமல் அவரை நீக்கினார். 10 ஆண்டு காலம் அசைக்க முடியாத ஆட்சியை புரட்சித் தலைவர் கொடுத்தார். 15 ஆண்டு காலம் அரசியல் வனவாசம் சென்றார் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இதை எதற்கு சொல்லுகிறேன் என்றால், அவசரப்பட்டு பதவி ஆசை பிடித்து யார் ஒருவர் தவறாக நடந்தார்களோ அவர்கள் அரசியல் வனவாசம் போய்விடுவார்கள். அப்படி கூடிய சீக்கிரத்தில் அரசியல் வனவாசம் போக இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சிக்கு செய்த தியாகம் என்ன? அவர் செய்தது நன்றி மறப்பது, நன்றி துரோகம் செய்வதுதான் அவர் செய்த சாதனைகள். அவரை அரசியலுக்கு கொண்டு வந்த சேலம் கண்ணனுக்கு துரோகம் செய்தார். என் கண்ணு முன்னாலே 2014 13 என்று நினைக்கின்றேன், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சேலம் சென்றிருந்தார்கள். முடியாமல் அவரை பார்ப்பதற்கு ஓரமாக உட்கார்ந்திருந்தார் சேலம் கண்ணன். அவர் பார்த்து விடக்கூடாது என்று தலைமை கழக நிர்வாகி மகாலிங்கத்திடம் சொல்லி அவரை பார்க்காமல் அம்மாவை அழைத்து வந்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. யாரால் இந்த இயக்கத்தில் நுழைந்தாரோ அவரையே அவருக்கே துரோகம் செய்தவர். அதேபோல் யாரும் காலில் விழுவார்கள், யாரும் தவழ்ந்து போக மாட்டார்கள். தவழ்ந்து போய் முதலமைச்சர் வாங்கி சின்னம்மாவுக்கு துரோகம் செய்தவர் எடப்பாடி. அவருக்கு துணையாக இருந்து முதலமைச்சர் ஆக்குவதற்கு துணை நின்ற டிடிவி தினகரனுக்கு துணை செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. இவர் ஆட்சி 4 ஆண்டு காலம் இருக்க இவர் செய்த அட்டூழியங்களை அவமானங்களை தாங்கிக் கொண்டு இந்த ஆட்சியையும் கட்சிகளையும் கட்டி காத்தவர் அண்ணன் ஓபிஎஸ். அவருக்கு துரோகம் செய்து அவரை அரசியல் விட்டு அப்புறப்படுத்த துடிக்கின்ற ஒரு சர்வாதிகாரி, அதிகார போதைக்கு சொந்தக்காரர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நான் எதை சொல்லுகிறேன், எதற்கு சொல்லுகிறேன் என்றால், புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது பொதுச் செயலாளர் என்ற அந்த பதவிக்கு வருவதற்கு தொண்டர்கள் தான் வாக்களிக்க வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கு காரணம் இருந்தது. அவரை வெளியேற்றிய போது ஒரு மாவட்ட செயலாளர்கள் வரவில்லை. பொதுக்குழு உறுப்பினர்களில் 95% வரவில்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவராக 4 மாதம், 5 மாதம், 2 வருடம் வரை வந்து கொண்டிருந்தார்கள். முதலில் வந்தவர் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர், ஒரு ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்த SN Durairaj என்பவர் தான் சட்டமன்ற உறுப்பினர்களில் முதன் முதலாக வந்தவர். பிறகுதான் GR Edmund, Kalimuthu, CV Velappan, Munadi, HV Hande, மற்றவர்களெல்லாம் அண்ணன் துரை கோவிந்தராஜன், அண்ணன் குலசெல்லையா, இப்படி 12 பேர். பே சீனிவாசன் கடைசியாக வந்தார். அரங்கநாயகம் இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்றார். இதையெல்லாம் சேர்த்து 12 பேர். இதையெல்லாம் மனதில் வைத்துதான் புரட்சி தலைவர் அண்ணாதிமுகவை துவக்கிய போது சட்ட விதிகளில் தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதை நீக்குவதற்கு பொதுக்குழுவுக்கும் அதிகாரம் கிடையாது, செயற்குழுவுக்கும் அதிகாரம் கிடையாது, எவனுக்கும் கிடையாது. ஒரு முறை தேர்ந்தெடுத்து விட்டால் 5 வருடம் யாராலும் அசைக்க முடியாது. அதுபோல இன்றைக்கு ஒருங்கிணைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அண்ணன் 2026 வரை அண்ணன் தான் நினைத்தார்கள். இங்கே அருமை சகோதரர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் சொன்னார், நான் மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே சொன்னேன், சட்டம் இடம் கொடுக்காது என்று. உடனே அவரை பேச அனுமதிக்கவில்லை. நான் பேச சொல்லுங்கள் என்று சொன்னேன். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சொன்னார், நாங்கள் சட்ட நிபுணர்களிடம் கலந்து ஆலோசித்து விட்டோம், நீங்க வேண்டுமென்றால் மனோஜ் பாண்டியனிடம் தனியாக பேசுங்கள் என்று சொன்னாரா இல்லையா? அப்படி பதவி பறிபிடித்தவர் சட்டத்தை தெரிந்து தன்னுடைய அதிகாரத்தால் பணபலத்தால் எதையும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம் என்று நினைக்கின்ற பதவி வெறி பிடித்த ஒரு மனிதர் தான் இன்றைக்கு இந்த இயக்கத்தை அழிக்க நினைக்கின்றார். இந்த இயக்கம் இன்றைக்கும் நாங்கள் அண்ணன் சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டால் தான் வாழ்வு, இல்லை என்றால் தாழ்வு. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கண்ட இயக்கத்தை அம்மா என்னப்படி 100 ஆண்டு காலம் இந்த இயக்கம் இருக்க வேண்டும், இந்த இயக்கம் ஆட்சியில் இருக்க வேண்டும், அது நம்மால் கெட்டு போகக்கூடாது. புரட்சி தலைவர் வகுத்த சட்ட விதிப்படி நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம், ஒற்றுமையாக இந்த கட்சியை கொண்டு செல்வோம் என்று அண்ணன் சொல்லுகிறார், அண்ணன் சொல்லுகிறார். இதில் என்ன தவறு? தொண்டர்களிடத்தில் இதை எடுத்துச் சொல்லுங்கள், இது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். அவர்களிடம் பொதுக்குழு, பொதுக்குழு அல்லது பொய்க்குழு, பொதுக்குழு இவரால் போட்டவர்கள்.
கட்சி தொண்டர்கள் தான் ஒருங்கிணைப்பாளரை இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கிறார்கள். இன்றைக்கு இவரே விலகி கொண்டார், ராஜினாமா செய்யல, நான் விலகிட்டேன்னு சொல்லிட்டார் தேர்தல் கமிஷனருக்கு. அப்ப இந்த கட்சிக்கு இருக்கிற ஒரே தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தான். நம்மிடம் தான் ரெட்டலை வரும். நம்ம தான் எம்பி எலெக்ஷன் நடத்த போறோம். நம்மகிட்ட ரெட்டலை வந்துட்டா எடப்பாடி எங்கேயோ எட்டி போயிடுவாரு. இன்றைக்கு அவரிடம் இருப்பவர்கள் இங்கே சொன்னார்களே, 5-6 பணக்காரர்கள் இருக்கிறார்கள். அந்த 5 வருடத்தில் அம்மா இல்லாத காலத்தில் எவ்வளவு தவறுகள் செய்ய முடியுமோ அவ்வளவு தவறுகள் செய்தவர்கள் துணை இருக்கிறார்கள். இந்த சின்னம் 1969 காங்கிரஸ் பிளவுபட்ட போது சாதிக்கில் என்ற ஒரு பொதுச் செயலராக இருந்த ஒருவர் வழக்கு தொடுத்தார். அப்பொழுது இரட்டை காலை சின்னம் முடக்கப்பட்டு பசுவும் கன்றும் ராட்டையும் கொடுக்கப்பட்டது. மெஜாரிட்டி அன்னை இந்திரா பக்கம் இருந்தாலும் கொடுக்கவில்லை. சாதிக்கலி தீர்ப்பு அன்றைக்கு வந்தது. அதேபோல் ஜானகி அம்மா புரட்சி தலைவி அம்மாவுடைய நேரத்தில் சின்னம் முடக்கப்பட்டது. இப்படி பெரும்பான்மை வைத்தல்ல, நிச்சயமாக சின்னம் முடக்கப்பட்டால் எடப்பாடி தனிமரமாகி அரசியல் அனாதையாகி விடுவார். அவரோடு இருப்பவர்கள் எவனும் பக்கத்தில் இருக்க மாட்டான். இப்பொழுதே முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த ஆளுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, நான் தீர்ப்பு வாங்கி விடுவேன், இரட்டலையை பெற்று விடுவேன் என்றெல்லாம் சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறார். இந்த 4ஆம் தேதி தீர்ப்பு வாங்க என்னென்ன சித்தி வேலைகள் செய்யலாமோ அவற்றை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக தர்மம் நமது பக்கம். ஒரு நன்றி பெரிய பாவம், நன்றியை மறப்பது. அந்த நன்றியை மறப்பதே தொழிலாக கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி. நமது பக்கம் நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது, நாம தான் வெல்வோம். இப்போது நமது ஒரே குறிக்கோள் ஊராட்சி செயலாளர்களை போட வேண்டும். ஊராட்சி செயலாளர்லாம் எடுத்தது எடப்பாடி தான். தொகுதி செயலாளர் எடுத்தது எடப்பாடி தான். தொகுதி இணை செயலாளர் எடுத்தது எடப்பாடி தான். இன்றைக்கு தொகுதி அமைப்பாளர், இணை தொகுதி அமைப்பாளர் 2 பேர் போட்டிருக்கிறோம். ஊராட்சி செயலாளர் அவசியம் போட வேண்டும். எல்லா மாவட்ட செயலாளரும் ஒன்றிய செயலாளர்கள் ஒவ்வொரு ஊராட்சிக்கு போங்க, கட்சிக்காரங்களை கூட்டுங்க, நீங்களே ஒரு ஊராட்சி செயலாளர் தேர்ந்தெடுங்கன்னு சொல்லுங்க. 10 நாளைக்குள்ள ஊராட்சி செயலாளர்கள் 12,524 ஊராட்சி செயலாளர்களை நாம் போட்டாக வேண்டும்.
ஊரு ஊரா போனா போட்டி அதிகமாக இருக்கிறது. இப்ப எங்க மாவட்டத்தில் எல்லா ஊராட்சி செயலாளரும் போட்டுட்டோம். ஒவ்வொரு ஊராட்சிக்கும் 10 பேர் போட்டி போடுறாங்க. சமாதானம் பண்ணி நீங்களே கொடுங்கள் என்று சொல்லிவிட்டோம். இன்னும் 2 நாளையில் தஞ்சை மாவட்டம் முழுவதும் ஊராட்சி செயலாளர்கள் அண்ணன் அறிவிக்க இருக்கின்றார். அதுபோல தமிழ்நாட்டில் இருக்கின்ற 88 மாவட்ட செயலாளர்களும் உங்கள் ஒன்றிய செயலாளர்களை ஊராட்சி ஊராட்சி போக சொல்லி ஊராட்சி செயலாளர்களை தேர்ந்தெடுங்கள். அவர்கள்தான் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பது, புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, நீக்குவது போன்ற அதிகாரம் அவர்களிடம் கொடுத்து விடுங்கள். அந்த வேலையை நாம் முதலில் பார்க்க வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.